ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு பிஎஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் இஷ்யூஸ் இருக்குது. ரீஸ்டோர் பண்ணி ஃபுல்லாக வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ண வைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பிஎஸ் த்ரீல வர கம்ப்ளைண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சர்வீஸ் பண்ணால் வந்து அந்த பிளே ஸ்டேஷன் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பிளே ஸ்டேஷனோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பவர் கொடுக்கணும். ஸோ பவர் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட் பவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி ப்ளக் பண்ணணும். அதுக்கப்புறம் எஸ்டிஎம்ஐ இன்புட் நீங்கள் கொடுக்கணும். இது ஆன் பண்ணீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆன் ஆகி ஆஃப் ஆகிடுது, சரிங்களா, இந்த பிளே ஸ்டேஷனு. ஸோ ஆனால் கொஞ்சம் ரொம்ப கனெக்டர்லாம் ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. ஆனால் வந்து பிளே ஸ்டேஷனை ஓப்பனே பண்ணல. பாருங்கள், கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஓப்பன் பண்ணல. அந்த வாரண்டி ஸ்டிக்கர் கூட, ஒயிட் ஸ்டிக்கர் கூட அப்படியே தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸு, அந்த ஓப்பன், இஜெக்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. நம்மளோட டூல்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டாரு, ப்ளஸ்ஸு, மைனஸ் எல்லாமே இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கிட்ட, ஒரு மல்டிமீட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம cutter, soldering iron, lead roll, அப்புறம் வந்து ஹீட்சிங் பேஸ்ட்டு, இதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டுக்காக இருக்கும். ஸோ இது வந்து சீலு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் புஷ்லாம் இருக்குது. அதை கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் இருக்கும். நம்ம சைடில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கை வந்து தான் நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும், ஹார்ட் டிரைவை. அப்போ தான் வந்து இந்த டேமேஜும் ஆகாது. ஹார்ட் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஸ்லைட் பண்ணியிருப்பாங்க பேக் சைடில். அந்த ஸ்லைடரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி ஹார்ட் டிரைவ் வந்து எடுத்துடலாம், சரிங்களா. ஹார்ட் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி ஸ்டோரேஜுங்க. இதில் இந்த பிஎஸ் த்ரீல நிறைய டைப் ஆஃப் ஸ்டோரேஜ்லாம் இருக்குது. அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும், சரிங்களா. அந்த புஷ்ஷெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம். புஷ்ஷுக்கு கீழே வந்து ஸ்க்ரூ இருக்கும், சரிங்களா. அப்போ தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் இந்த பிஎஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஒரு மாதிரி வந்து அந்த டிசைனே கொஞ்சம் ரொம்ப ஆக்வேர்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம், சரிங்களா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது பிராண்டட்னாலே ஒரு சில இதில் ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓப்பன் பண்ண தெரியாமல் சில பேர் அந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாம் உடச்சிருவாங்க. ஆனால் அந்த பேக் சைடில் இருக்கிற கனெக்டர் கினெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரஸ்ட்டு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. ஆனால் கண்டிஷன் நல்லா இருக்குது, சரிங்களா. ஸோ எல்லா ஸ்க்ரூவும் நம்ம ஓப்பன் பண்ணிடுறோம். அடியில் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே பாருங்கள், அந்த டிரைவுக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அது ஒரு ரிமூவ் பண்ணணும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்லைடர்லாம் ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ டஸ்ட் இருக்கும். ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைம் வந்து எதுவும் சர்வீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படியே போட்டு வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து டஸ்டஸ்லாம் உள்ளே ஆயிருக்கும். இந்த பிளே ஸ்டேஷன் வந்து ஆன் ஆகுதுங்க. ஆனால் வந்து ஆன் ஆகி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் ஆகிடும். எல்லாத்துலையும் பவர் சப்ளை இஷ்யூ தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த ஆன் ஆஃப் ரீஸ்டார்ட் இந்த இஷ்யூஸ்லாம் வருது. ஸோ நம்ம எல்லா ஸ்க்ரூவும் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடுறோம். நம்ம ஸ்டாரு, ஃப்ளவரு, என்னென்ன பிட் இருக்கோ எல்லா பிட்டும் போட்டு பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இதை டிஸ்மேண்டல் பண்ணிடுறோம். ஆனால் என்னதான் ப்ராப்பராக டிஸ்மேண்டல் பண்ணாலும் அந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி இருந்தாலும் உடச்சிருவோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும் இது டிஸ்மேண்டில் பண்ணுறது. P S two P S four கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். பிஎஸ் த்ரீலே வந்து இந்த ஸ்லிம் எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும் அது ஓப்பன் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஃபேட் எடிஷன் ஒன்று இருக்கும். மூணு மாடல் வந்தது இதில். இதில் லாஸ்ட் வந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ஸ்லிம். சூப் சூப்பர் ஸ்லிம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆக்வர்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்க்ரூவும் ஓப்பன் பண்ணிடுறோம் பாருங்கள். ஃப்ளவரு ஃப்ளவர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, ஸ்டார் இருக்கும், மைனஸ் இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக ஸ்க்ரூ ட்ரைவர் ஸ்க்ரூ போட்டு வச்சுருப்பாங்க. நமக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான இந்த ஒரு பிட்டு போதுங்க. இது ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த ஸ்க்ரூ ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டு. நான் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வாங்கினேன். ஸோ நீங்களும் இதுமாரி வேணும்னா ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போய் வாங்கிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு கிட்டை ஓப்பன் பண்ணாலும் இதை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம் ஈஸியாக. இதுக்கு தனித்தனி ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் நீங்கள் தேடணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன். ஸோ இந்த டாப் கேஸை வந்து இது போல் ஓப்பன் பண்ணிடுறோம். உள்ளே ஃபுல்லாக செம்ம டஸ்ட்டு இருக்குது, சரிங்களா? செம்ம டஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியர் பண்ணிடுறோம். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட PlayStation P S three வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது என்னோட பர்சனல் யூஸ்க்காக நான் வாங்கினது. இது வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த பிளே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இது இன்னும் ஓப்பனே பண்ணல. அடியில் அந்த சீல்லாம் கூட அப்படியே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வேறு பிளே பிஎஸ் த்ரீ, அதே பிஎஸ் த்ரீன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சின்னு இருக்க போகிறீங்க. இது வேறு டோட்டலி. ஸோ சீல் கீல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த சோனியோட ஒரிஜினல் சீலு அப்படியே இருக்குது பாருங்க. ஸோ இதை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவ்லேருந்து எல்லாத்தையும் டிஸ்மேண்டல் பண்ணிடுறோம். ஸோ மோஸ்ட்லி இந்த ஃப்ளக்ஸ் கேபிள் இதெல்லாம் கூட கொஞ்சம் பிரச்சனை பண்ணுங்க. சம்டைம் இந்த ஃப்ளக்ஸ் கேபிள்லாம் லாங் டைம் ஆயிடுச்சுனால அது வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும் அதில். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் டிஸ்மேண்டல் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு கிஸ்டெல்லாம் கிளியர் பண்ண போகிறோம். ஸோ கிளியர் பண்ணி பக்காவாக ரீஸ்டோர் பண்ண போகிறோம் இந்த ப்ளே ஸ்டேஷனை. ப்ளே ஸ்டேஷன் வீடியோஸ் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது தெரியும். லாஸ்ட் டைம் போட்ட ப்ளே ஸ்டேஷன் வீடியோவுக்கு நல்லா வந்து ஒரு இது கொடுத்தீங்க. ஸோ என்னோடய சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அதனால தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதை ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி ஃபால்ட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலை மறக்காமல் போய் ஃபாலோ கொடுங்க. நீங்களே வந்து ஈஸியாக வந்து ரீஸ்டோர் பண்ணலாங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படித்து தான் சர்வீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தொழில் அனுபவத்தை வச்சு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். என்னோட சேனலோட மு முழு எய்மே வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் சர்வீஸ் பண்ணலாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். பிகினிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸில் ஆரம்பித்து அப்புறம் வந்து ரிவ்யூவில், அப்புறம் இது போல் ரீஸ்டோரு, ரிப்பேரு எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிகினர் வந்து என் சேனலை வந்து ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோஸும் வந்து பிகினிங்லேருந்து பார்த்துன்னு வாங்க. பார்த்துன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
அதாவது
ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாம் எப்படி சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னோட சேனலை வந்து நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. So ஒரு ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணலாம். என்னோட நாலேஜ் ஃபுல்லாக வந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது. ஸோ இது வேறு PlayStation P S three. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க அதே ப்ளே ஸ்டேஷன் எடுத்து வந்து வீடியோ போடுறான்னு. அப்படி கிடையாது. இதோட அந்த அடியில் இந்த சீல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பனே பண்ணல, சரிங்களா? ஃபுல்லாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிடுறோம். அந்த டஸ்ட்டு கிஸ்டெல்லாம் உள்ளே போய் பூந்துக்கிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணும். இதெல்லாம் ஃபுல்லாக பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணி நல்லா வந்து ட்ரை பண்ணி வச்சிடுறோம், காய வச்சிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பவர் சப்ளையும் மதர் போர்டும் பார்க்கலாம் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது சொல்லிட்டு பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. யாரை வேணால் ஃபிக்ஸ் பண்ணலாங்க, பிரச்சனையே கிடையாதுங்க.
ஸோ பவர் சப்ளை தாங்க இந்த டப்பா போல் இருக்குது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் காமெடியாக தான் பண்ணியிருப்பாங்க இவங்க பிஎஸ் த்ரீல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பவர் அதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிங்கன்னா செம காமெடியாக இருக்கும். ஓப்பனே பண்ண முடியாது. ஸ்க்ரூலாம் ஓப்பன் பண்ணால் கூட அவ்வளோ லாக் வச்சுருப்பாங்க. அந்த நாச்செலாம் நீங்கள் ஓப்பன் பண்ணால் எப்படி இருந்தாலும் உடஞ்சிரும். அது எப்படி தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க எனக்கும் தெரியல. உங்களோட நீங்கள் பிஎஸ் த்ரீயை வந்து ஃபுல்லாக வந்து டிஸ்அசம்பிள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், ஈஸியாக இல்லை வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டியா அப்படின்ட்டு. எல்லாத்துக்குள்ளும் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ நாளாக அப்படியே கடந்ததோ தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி கிளியர் பண்ணிடுறோம். அப்புறம் பிசிபியும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சர்வீஸ் பண்ண இறங்கிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காய வச்சாச்சு. நல்லா காயட்டும். நம்ம அதுக்குள்ளே பிசிபி இந்த பவர் சப்ளை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதில் என்ன டிஃபெக்ட்ஸ்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பார்க்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது போல் ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணுங்கள், பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். எல்லாம் எஸ்எம்டி காம்பனண்ட்டு எதனா ஒன்று பிச்சிட்டிங்கன்னா போச்சு. நிறைய காம்பனண்ட்ஸில் வந்து வேல்யூ இருக்காது, சரிங்களா? இது போல் வந்து ஒரு மல்டிமீட்டரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டினியூட்டி மோடும் டயர்ட் மோடும் இருக்கும், அதில் வச்சுருங்க. வச்சுட்டு இது போல் பீப் வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டு இன்புட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்ட் பண்ணணும். எஸ் ஃபியூஸ்லேருந்து பார்க்கணும், ஃபியூஸ் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டர்லேருந்து சப்ளை போகுதா அதுன்ற கண்டினியூட்டியும் பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் பார்க்க வேண்டியது வந்து எந்த பவர் சப்ளை இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஒரு பிரிட்ஜ் டயோடு இருக்குது பாருங்கள், அந்த பிரிட்ஜ் பேக்கேஜில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த பிரிட்ஜ் டயோடில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் வரணும். உள்ளே வந்து நாலு டயோடு இருக்கும், அதை நாலு பிரிட்ஜ் பண்ணியிருப்பாங்க. அதில் எதனா ஒன்று வீக் ஆனால் கூட இது போல் வந்து ஆன் ஆகி ஆஃப் ஆகிடும். பிரிட்ஜ் பேக்கேஜ்லாம் நல்லா இருக்குது. அது தவிர்த்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டயோடு வச்சுருக்காங்க. இதுவும் வந்து ரெகுலேட்டர் டயோடு தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயோடில் தான் இஷ்யூ இருக்குது. ஸோ நான் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற டயோடு செக் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து பாயிண்ட் ஃபைவ் வருது. கீழே இன்னொரு டயோடு இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீசால்டரிங் பண்ணி எடுத்துகிட்டு வேறு டயோடு போட போகிறோம், சரிங்களா? அதுதான் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் ஆகிடுது, பவர் சப்ளை வந்து ட்ராப் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து பண்ண போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் இஷ்யூ இருந்தது. அதில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள். நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது வீடியோ சொன்னீங்க. நிறைய வந்து நடுவில் இந்த காமெடிலாம் போடாதுங்க, நான் செட் ஆகலை, நம்மளுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொன்னீங்க. அது ஒரு ஃபன்னுக்காக தான் நம்ம போட்டோம். ஸோ இந்த வாட்டி முழுக்க முழுக்க ரீஸ்டோரேஷன் டெக்னிக்கலை பற்றி மட்டுமே பேசி இனிமேல் நான் போட போகிறேன். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நான் வந்து டெலிவரி பண்ணுவேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து கெப்பாசிட்டரில் என்ன இஷ்யூனா அது டெட்டு அந்த பிளே ஸ்டேஷன் பிஎஸ் த்ரீ அந்த கெப்பாசிட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் வித் மாடுலேஷன் சொல்லுவாங்க. அது பல்ஸ் கோட் கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது எஸ்எம்பிஎஸ் ஆன் பண்ணும். ஸோ அது கம்ப்ளைண்ட்டு. இப்போ இதில் வந்து டயோடு தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த ரெண்டு டயோடு இருக்குது பாருங்கள், ஒன்று வந்து குட்டு, ஒன்று வந்து பேடு. நம்ம அந்த பேடை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம புதுசாக இருக்கிற டயோடை வந்து அதில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சால்ட்ரிங் இருக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறேன், இந்த விக்கை வச்சு எடுக்கிறேன். லாஸ்ட் டைம் கன்னை வச்சு எடுத்துருப்பேன், என் கன்று கொஞ்சம் டேமேஜ், அதனால் வந்து இப்போ விக்கு வச்சு எடுக்கிறேன். கொஞ்சம் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐபிஏ யூஸ் பண்ணி கொஞ்சம் வந்து ப்ரஷ்ஷு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்துடுறோம். அந்த ஸ்டெயின் மார்க்கு, அப்புறம் அந்த இந்த இது பேஸ்ட்டுலாம் இருக்கும், அதில் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். இந்த அளவுக்கு அந்த ஹோல்ஸ் கிளியர் பண்ணி டயோடை கரெக்டாக போடுங்க. ஆனோடு கேத்தோடு திருப்பி போட்டுற போகிறீங்க. அதில் மா மென்ஷனும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு சில பிசிபியில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் பண்ணாத பட்சத்தில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?
மாட்டாங்க.
மோஸ்ட்லி பவர் சப்ளைனா என்ன பிரச்சனைனா பிரிட்ஜ் டயோடு ப்ராப்ளம் இருக்கும், இது போல் வந்து ரெகுலேட்டர் டயோடு ப்ராப்ளம் இருக்கும், கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் இருக்கும், அப்படி இல்லைனா வந்து ஃபீஸு போயிருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பேசிக் இஷ்யூ இருக்கும். இதை தவிர்த்தும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்கும், அந்த மாஸ்ஃபெட்லாம் இருக்கும் போயிருக்கும். ஸோ அது போல் தான் அதெல்லாம் மாற்றினாலே சரியாக போயிடுங்க. மோஸ்ட்லி இந்த பிராண்டட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிசிபி கட்டரை வச்சு அந்த லெக்கெல்லாம் ப்ராப்பராக அந்த நல்லா கட் பண்ணுறங்க. எக்ஸஸாக விடாதீங்க, ஷார்ட் ஆகிடும். பாருங்கள், பாயிண்ட் ஃபைவ் வேல்யூ வருது, பர்ஃபெக்டாக இருக்குது, நம்ம போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் மதர் போர்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு அடியில் இருக்கிற இந்த ரெண்டு இதுவும் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் வந்து மே டாப் சைட்லேருந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ அடியில் போட்டுக்கிற எல்லா ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். ப்ராப்பராக அந்த ஸ்க்ரூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போடணும். அதனால் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி ஒரு தெர்மோகோல் யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கைட்டுற ஸ்க்ரூலாம் அதில் போடலாம், தனித்தனி ஷெல்ஃப் போல் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது தெர்மோகோல். இது வந்து வாஷிங் மிஷின் அடியில் வந்து இப்போ கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபேனுக்கு எல்லாத்தையும் கைட்டுறோம். அடியில் பாருங்கள், இந்த ஹீட்சிங்லாம் பாருங்கள், செம்மையாக ட்ரையாக இருக்குது. ஸோ எத்தனை வருஷமாக இவங்க வந்து சர்வீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க தெரியல. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரையாக போயிருக்குது அந்த ஹீட்சிங் பேஸ்ட்டு. ஸோ அந்த பேஸ்ட்டு மாற்றிடலாம். அந்த பேஸ்ட்டால் கூட சம்டைம் இஷ்யூ வரும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆச்சுனாலும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் பவர் சப்ளைல இஷ்யூ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சிமாஸ் பேட்டரி த்ரீ வோல்ட்டு கண்டிப்பாக வருது. கிளாக்கு இந்த டைமு இந்த டேட்டெல்லாம் வந்து சேவ் ஆகும் ப்ராப்பராக இது இருந்தால் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகுது. ஆஃப் ஆகுது ரீசன் வந்து இதுவும் ஒன் ஆஃப் the reason இருக்கும். இந்த ஹீட்சிங் நீங்கள் பேஸ்ட் வந்து மாற்றி விட்டிங்கன்னா கொஞ்ச நாள் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த பேஸ்ட் பேஸ்ட்லாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா ப்ராசஸரும் அப்புறம் வந்து ஜிபியூ இருக்குல்ல, கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ், இந்த ரெண்டு இது இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து ப்ராசஸர், ஒன்று வந்து ஜிபியூ. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்சிங் இருக்கணும். இல்லைனா நீங்கள் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாடுனீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆகும் சில ப்ளே ஸ்டேஷன்லாம். ஸோ அதுக்கு இதுவும் one of the reason. Power supply one of the reason. Mother போர்டும் கொஞ்சம் ஒரு சில வீக் ஆகிருக்கும். அதெல்லாம் நீங்கள் அந்தளவுக்கு பிஜிஏ லெவலில் வந்து மாற்றணும். அதை நம்மளாலலாம் மாற்ற முடியாது. அதுக்கு வந்து ஸ்பெஷல் டீசால்டரிங் பம்ப்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணணும். ஸோ அதனால் இந்த ஹீட்சிங் பேஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹீட்சிங் பேஸ்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு போட்டு ஆன் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஹீட்சிங் லொக்கேஷன் இருக்குது பாருங்கள். ஒன்று ப்ராசஸரு, இன்னொன்று வந்து ஜிபியூ, கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ஆன்போர்டு கிராஃபிக்ஸ் கார்டு கண்டிப்பாக இருக்கும். பிஎஸ் த்ரீயோட ரெஸ் இது கிராஃபிக்ஸ் ரெசல்யூஷன்லாம் செம்மையாக இருக்கும் பிஎஸ் டூவை விட. ஸோ பிஎஸ் த்ரீ நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனை, நிறைய கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கப்புறம் இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தட்டினா அதுக்குள்ளே எவ்வளோ டர்ட்டி வருது பாருங்கள்.
சில பிளே ஸ்டேஷன்
ஸ்டேஷனில் இந்த ஃபேன் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால கூட ஹீட் ஆகி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் ஆகிடும். இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பக்காவாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி எடுத்துடுறோம். உள்ளே ஃபுல்லாக இருக்கிற டேட்டி கீட்டி எல்லாத்தையும். ஸோ பக்காவாக வேலை செய்ய போகுது இந்த பிளே ஸ்டேஷன். ஸோ எல்லாத்துலேயும் ஹீட்சிங் பேஸ்ட் இது போல் அப்ளை பண்ணிடுறோம். ஒரு சில பேர் இந்த இன்ஜெக்ட் போல் வச்சுருப்பாங்க, அது கொஞ்சம் விலை அதிகம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எல்லாம் பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி நார்மலாக வந்து விற்கிற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஹீட்சிங் பேஸ்ட்டே போட போகிறோம். ரொம்ப போடாதீங்க, லைட்டாக போடுங்க. அதை வடிஞ்சு பக்கத்தில் இருக்கிற ஐசி மேலாம் போய் பற்ற போகுது. ஸோ கரெக்டாக அந்த டாப்பில் மட்டும் போட்டுட்டு இந்த மதர் போர்டை ப்ளேஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிஎஸ் த்ரீ வந்து ஒரு மாதிரி தொல்லை பிடிச்சதுங்க. அது ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தலைவலியாக இருக்கும். பிஎஸ் டூ நான் சொன்ன மாதிரி ஈஸியாக இருக்கும், பிஎஸ் ஃபோர் கூட ஈஸி தான். ஆனால் இந்த பிளே ஸ்டேஷனே வந்து பார்த்திங்கன்னா சோனி இதே வந்து அவங்க ஒரு மாதிரி தான் கண்டு இது டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஈஸியாக ரிமூவ் பண்ணி எதுவும் சர்வீஸ் பண்ணி நீங்கள் போட முடியாது. அந்த அடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எஸ்எம்டி காம்பனண்ட் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இப்படி இப்படியே ஷேக் பண்ணி ஸ்க்ராட்ச் பண்ணிட்டீங்கன்னா அந்த மெட்டல் பிளேட்டில் பட்டு எதனா ஒரு காம்பனண்ட் டேமேஜ் ஆனாலும் இருக்கிறது கூட போயிடும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக வேலை செய்யணும். நல்லா டைமிங் கொடுத்து நல்லா லைட்டிங் பிளேஸில் வச்சு உட்காந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஒரு சர்வீஸ் நான் பண்ணுறேன்னா நான் ஈஸியாக பண்ணிவிடுவேன். ஆனால் ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், அதே சேம் டைமு எவ்வளோ வந்து ஸ்டெயினாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். வீடியோலும் கவர் ஆகணும், நம்ம பாட்டு ஒர்க் பண்ணுறதும் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால் இந்த மாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து அதில் வந்து சர்வீஸ் பண்ணி போடுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. அதனால் வந்து என்னோடய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக. இது போல் நிறைய வந்து ரீஸ்டோரேஷன் வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்பாக்ஸ் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எக்ஸ்பாக்ஸ் இன்னும் கிடைக்கல, மோஸ்ட்லி ப்ளே ஸ்டேஷன் தான் கிடைக்குது. எக்ஸ்பாக்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எக்ஸ்பாக்ஸ் வீடியோ நான் போடுவேன். லேப்டாப்பும் போட்டாச்சு, சரிங்களா. அது போல் என்னென்ன கிடைக்குதோ போடுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் த்ரீ தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆம்பிளிஃபயர் வீடியோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு போய்கிட்டு இருக்குது. அதில் எல்லா பார்ட்ஸும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிப்பேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், இந்தந்த பார்ட்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சால் தானே உங்களுக்கு வந்து புரியும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம் ஆம்பிளிஃபயரில்.
அதுக்கப்புறம்
அப்புறம் எல்லா ஸ்க்ரூவும் வந்து ப்ராப்பராக போடுங்க. அந்த ஹைட் ஆஃப் the screw வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சின்ன ஹோல்ஸ் போட வேண்டிய இடத்துல பெரிய ஸ்க்ரூ போட்டிங்கன்னா அது கூட மதர் போர்டை டிஃபெக்ட்ஸ் பண்ணிவிடும். அதனால் இந்த பிளேட்லாம் ப்ராப்பராக வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரூ போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் எல்லா பக்கமும் வந்து ப்ராப்பராக ஸ்க்ரூலாம் போட்டாச்சு. இப்போ பேஸில் வச்சு ப்ளே ஸ்டேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதே போல் அந்த ஒய்ஃபை ஒயரிங் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நான் கரெக்டாக வந்து கொடுத்துட்டேன். அது வீடியோவில் க கவர் பண்ணல, ரொம்ப நேரம் எடுத்துக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்குங்க. ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீஸ்டோர்ன்றது ஈஸி கிடையாது. அதனால் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி டிஸ்மேண்டில் பண்ணுறது. நெக்ஸ்ட் டைம் நீங்களே கூட ஒரு பிஎஸ் த்ரீ வந்து ஈஸியாக இது மாதிரி டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூஸ்லாம் பாருங்கள், அந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ப ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தெரியல அப்படின்னா வந்து நான் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பிஎஸ் த்ரீ வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லொக்கேஷனில் என்னென்ன போகணுன்னு அத்துப்படி. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் மாற்றி மாற்றி போட்டு மதர் போர்டில் எதனா ட்ராக் டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்க்ரூஸ்லாம் வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதை ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா. அதனால் பாருங்கள், பக்காவாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி அந்தந்த பிளேஸில் வந்து ப்ராப்பராக போட்டாச்சு, சரிங்களா.
நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனில் நம்ம வைக்க வேண்டியது பவர் சப்ளை மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூஸ்லாம் வந்து அந்தந்த இடத்துல போட்டுருங்க. ப்ராப்பராக போட்டு விட்டு நல்லா ஏற்றி விட்ருங்க லொக்கேஷனில். அதாவது ப்ளே ஸ்டேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? பிஎஸ் ஒன்னா, பிஎஸ் டூவா, பிஎஸ் த்ரீயா, பிஎஸ் ஃபோரா? இப்போ பிஎஸ் ஃபைவ் வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வந்து எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றது இந்த வீடியோவில் வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் டூ தாங்க ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். பிஎஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிம் எடிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிஎஸ் த்ரீ பிடிக்கும். பிஎஸ் ஃபோரு நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிஎஸ் த்ரீல கொஞ்சம் கிராஃபிக்ஸ் அதிகம் தான். நிறைய வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸு, இந்த வீடியோஸ் எல்லாம் டெமோ வீடியோ அதெல்லாம் வந்து வரும். வந்தாலும் இரிட்டேட்டாக இருக்கும். நமக்கு தேவை வீடியோ கேமு ஆடணுமா போனோமான்னு இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கேமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி பிஎஸ் டூவோட செட்டு என்கிட்ட ஃபுல் செட்டு இருக்குது. அதான் நான் விளையாடிக்கிட்டு இருப்பேன் எப்போ பார்த்தாலும். பிஎஸ் டூ வந்து உண்மையிலே நல்லா இருக்குங்க. அந்த கேம்ஸ் எல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. நல்லா இது அந்தளவுக்கு அந்த இதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள் வீடியோ நடுவில், அதெல்லாம் வராது. பிஎஸ் த்ரீல நிறைய வரும், பிஎஸ் ஃபோரில் ரொம்ப வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டிசைன் பிடிக்கலன்னு காட்டிலும் வந்து அதில் நிறைய கேம்ஸ்லாம் பிஎஸ் த்ரீல வந்த கேம்ஸ்லாம் அதில் வரலங்க. நிறைய வந்து அந்த கேம்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. அது ஏன்னே தெரியல. பிஎஸ் ஃபைவ் பிஎஸ் ஃபைவ் அப்படின்றாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிஎஸ் ஃபோர் வரைக்கும் சூப்பராக இருந்ததுங்க எல்லா கேமும். ஸோ என்னோட இது அதுதான் என்னோட ஐடியா. உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோவில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். முன்னாடி எப்படி இருந்தது இந்த ப்ளே பிஎஸ் த்ரீ, இப்போ அந்த கண்டிஷன் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ என்னோட கஷ்டத்தை தெரிஞ்சு என்னோடய வீடியோக்கெலாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. லாஸ்ட் வந்து ஒரு அஞ்சாறு வீடியோக்கு நல்ல வியூஸ் போயிருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நான் அதே போல் ஜானரில் இதுக்கப்புறம் எல்லா வீடியோவும் போடுறேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் பார்த்துட்டு போயிடாதுங்க. நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாபி தான். அதனால தான் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட நாலேஜ் என்னோட போயிடக்கூடாது, எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் க்ரோ ஆகணுன்றதுக்காக தான் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது. காம்பனண்ட்லேருந்து நம்ம மல்டிமீட்டர் எப்படி யூஸ் பண்ணணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கியூட்லேருந்து எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். நம்ம சேனலை முன்னாடி போய் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கீழே இருக்கிற அந்த ஸ்க்ரூவும் போட்டுறோம். எல்லாத்தையும் கரெக்டாக அந்தந்த லொக்கேஷனில் அந்த பெரிய லென்த்தான ஸ்க்ரூ, ஷார்ட்டான ஸ்க்ரூலாம் எந்தெந்த லொக்கேஷனில் போடணுமோ அந்தந்த லொக்கேஷனில் அது போட்டுருங்க. மாற்றி மாற்றி போட்டுறாதீங்க. இன்னொரு கூட நான் சொல்கிறேன். லாஸ்ட் டைம் இந்த பிஎஸ் த்ரீ வந்து ரீஸ்டோர் பண்ணதிலும் அதே தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா வந்து அந்த ஸ்க்ரூ நீங்கள் மாற்றி போட்டால் கூட அந்த போர்டில் போய் ஹிட் ஆகி வந்து டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. பிளாஸ்டிக்கும் போயிடும், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ணிட்டீங்கனாலும் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எதை ஃபிக்ஸ் பண்ணாலும் ஆடும். அந்த மேலே பிளேட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணி மேலே ஒரு டாப் கேஸ் பாட்டம் கேஸ் போட்டால் போதும். ஆனால் இவங்க டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க பிஎஸ் த்ரீ. அதான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாகுது. அந்த சீல் ஸ்டிக்கர் எல்லாமே நம்ம போட்டாச்சு. அந்த ஸ்டிக்கர் நம்ம பிச்சது பார்த்தீங்கன்னா க்ளோஸரும் அந்த கரெக்டாக போட்டு லாக் பண்ணிடுறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட் பண்ணி தள்ளுற மாரி இருக்குங்க. ஆனால் ஸ்லைட் பண்ணால் வரவே வராது. ஏன்னா அப்படிதான். இப்போ ஆன் பண்ணுறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் ஆகுதால நல்லா ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி ஓகே ஆகிடும்.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு ஓகே ஆகிடுச்சு. லாஸ்ட் டைம் போல் ஆஃப் ஆகலை, ரீஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். பவர் சப்ளை இஷ்யூவும் இந்த ஐசிக்கு மேலே இருக்கிற ஹீட் சிங்கும் ட்ரையாக இருந்தாலும் இந்த இஷ்யூ வரும். ரெண்டு கேசட் வாங்கிட்டு வந்துருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து, கால் ஆஃப் டியூட்டியும் பேட்மேனும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேட்மேன் போட போகிறோம். ஒரே ஒரு கண்ட்ரோல் இருக்குது என்கிட்ட, கண்ட்ரோலும் கனெக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு பாயிண்ட் இருக்குது பேட்ரி. மோஸ்ட்லி பிஎஸ் த்ரீலாம் வந்து ஒரிஜினல் கிடைக்காது. பிஎஸ் த்ரீயோட கண்ட்ரோலர் இப்போ எல்லாமே காப்பி தான், அதெல்லாம் பேட்டரியே நிற்காது. நின்னாலும் ஒரு பாயிண்ட் தான் காட்டும், அந்த லெவலே வராது. ஒரிஜினல்லாம் இருக்கும் போதெல்லாம் முன்னாடி அந்த லெவல் காட்டுங்க ப்ராப்பராக. அப்புறம் அந்த கண்ட்ரோலர் நீங்கள் ஷேக் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேல வந்து ஒரு மாதிரி வந்து இந்த பனி கொட்டுற மாரி வரும். அந்த பாருங்கள் ஒயிட் ஒயிட்டாக வருதுல்ல, ஸோ அதெல்லாம் இதில் வராது, டூப்ளிகேட்டில் ஒரிஜினல் மட்டும் தான் வரும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்மேன் கேமு போட போகிறோம். இந்த பிஎஸ் த்ரீல தான் வந்து பிகினிங்கில் வந்து அந்த கிராஃபிக்ஸ் வந்து நல்லாயிருக்கும் சூப்பராக. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது எல்லாருக்கும் பிஎஸ் டூ கம்பேர் பண்ணும்போது பிஎஸ் த்ரீயில். அப்புறம் பிஎஸ் ஃபோ ஃபோரில் அதெல்லாம் வந்து ச சகஜமாகிடுச்சு. அடுத்தது கால் ஆஃப் டியூட்டி போட்டு பார்க்கலாம் அது எப்படி இருக்குது சொல்லிட்டு. ரெண்டு கேமும் நல்லாயிருக்கும் கிராஃபிக்ஸ்லாம். உங்களுக்கு என்ன கேம் பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு இது போல் ஒரு ரீஸ்டோர் வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.